அண்மையில் ஸ்டாலின் வெளிநாடு போனார், ஜெர்மன் நாட்டுக்கு போனார். அப்ப போகும்போது பேட்டி கொடுத்தார். அதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாகும். பத்தரை லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாகும். எழுபது அதுல முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னார். அதுல எழுபத்தி ஏழு சதவீத புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டதா செய்தி சொன்னார். எங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறோம்னா ரெண்டு அரசாங்கமும் அந்த தொழில் செய்கின்ற அந்த முதலாளியும் ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. ஒப்பந்தம் போட்ட உடனே எந்த தொழிலும் வராது. அவ ஒப்பந்தம் போட்ட பிறகு நிலம் எடுக்க வேணும், அதுக்கு தேவை நிதி கிடைக்க வேணும். இதையெல்லாம் செய்வதற்கு ரெண்டு வருஷம் ஆயிரும். நானும் முதலமைச்சராக இருந்தவன். அதனால போட்ட உடனே எந்த தொழிலும் பயன்பாட்டுக்கு வராது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு தவறான பிரச்சார தவறான செய்தி வெளியிட்டு மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்குகின்றார். உண்மை அதில்ல. முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குன்னா இங்க கிடைச்சிருக்குதா நீலகிரி மாவட்டத்தில்? யாருக்கா கிடைச்சிருக்கா வீட்டில்? அப்படி முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்குன்னு சொன்னா அவர் சொன்னது உண்மைனா நீலகிரி மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் பேருக்காவது வேலை கிடைச்சிருக்கணும் இந்த மாவட்டத்தில். அத்தனையும் பொய், அத்தனையும் பொய். அவர் ஜெர்மன் நாட்டுக்கு செல்வ ஜெர்மன் நாட்டுக்கு போனது, ஜெர்மனிக்கு போனது தொழில் முதலீட்டை ஈர்க்கல, தொழில் முதலீட்டை செய்ய போயிருக்கிறார். தொழில் முதலீடு செய்வதற்கு போயிருக்கிறார்.